குங்கும பஞ்சதசி.
குங்குமமாவது குறைகளை தீர்ப்பது குங்குமமாவது குடியினை காப்பது குங்குமமாவது குணமது அளிப்பது குங்குமமாவது கொல்வினை தீர்ப்பது விதிதனை வெல்வது விமலையின் குங்குமம் நிதிதனை ஈவது நிமலையின் குங்குமம் பதிதனை காப்பது பதிவிரதை குங்குமம் கதிதனை ஆள்வதும் குங்குமமாமே. தஞ்சமென்றோரை தடுத்தாண்டு கொள்வதும் பஞ்சமா பாதகம் பரிந்துமே தீர்ப்பதும் அஞ்சின பேருக்கு அபயமளிப்பதும் காஞ்சி காமாட்சியின் குங்குமமாமே. நற்பதமீவது நாரணி குங்குமம் பொற்பினை ஈவது பூரணி குங்குமம் சீர்பரமாவது சிவகாமி குங்குமம் கற்பினை காப்பதும் குங்குமமாமே. செஞ்சுடர் போல்வது சீரான குங்குமம் கொஞ்சும் அழகை கொடுப்பது குங்குமம் அஞ்சு புலன்கள் அடக்கியருள்வதும் காஞ்சி காமாட்சியின் குங்குமமாமே. நோயினை தீர்ப்பதும் நுண்ணறிவீவதும் பேயினை தீர்ப்பதும் பெரும் புகழீவதும் சேயினை காப்பதும் செல்வம் தருவதும் தாயினை அர்ச்சித்த குங்குமமாமே. சக்தி கொடுப்பதும் சத்தியம் காப்பதும் பக்தி அளிப்பதும் பரகதி ஈவதும் முக்தி கொடுப்பதும் மும்மலம் தீர்ப்பதும் சித்தி தருவதும் குங்குமமாமே. நெஞ்சேற் கவலைகள் நீக்கியருள்வதும் செஞ்சோர் கவி பாடும் சீரினை ஈவதும் வஞ்ச பகைவரை வாட்டியருள்வதும் காஞ்சி காமாட்சியின் குங்குமமாமே. சிவ சிவ என்று திருநீரணிந்த பின் சிவகாமியே என சிந்தி தணிவதும் தவமான மேலோரும் தரித்து கழிப்பதும் பலவினை தீர்ப்பதும் குங்குமமாமே. எவை எவை கருதிடில் அவையவை ஈவதும் நவவகை சக்தியின் நலனை கொடுப்பதும் குவிசை கரத்துடன் கும்பிட்ட பேருக்கு குவிநிதி ஈவதும் குங்குமமாமே.
அஷ்டலக்ஷ்மி அருள்ளது அளிப்பதும் இஷ்டங்கள் ஈவதும் ஈடற்ற குங்குமம் கஷ்டந்தவிர்ப்பதும் காத்தெனையாள்வதும் சிஷ்டராய் செய்வதும் குங்குமமாமே. குஷ்டம் முதலான மாரோகம் தீர்ப்பதும் நஷ்டம் வராதொரு நலனை கொடுப்பதும் எட்டும் இரண்டும் அறிவித்தோர் வீடினை கிட்டவே செய்வதும் குங்குமமாமே. பட்ட காலிலே படுமென கஷ்டங்கள் விட்டிடாமலே வந்துமே வாட்டினும் பட்டான பார்வதி பாதம் பணிந்தே இட்டார் இடர் தவிர் குங்குமமாமே. சித்தந்தனை சுத்தி செய்வதற்கெளியதோர் எத்தும் தெரியாத ஏமாந்த மாந்தரே நித்தம் தொழுதன்னை குங்குமம் தன்னை நித்தம் தரித்துமே வீடடைவீரே. மிஞ்சும் அழகுடன் குங்கும ஆடைக்குள் செஞ்சுடராகுமோர் கஞ்சி காமாட்சியின் கஞ்ச மலர் முகம் தண்ணீர் திகழ்வதும் பஞ்சநிதி தரும் குங்குமமாமே.
ஸ்ரீமாத்ரே நமஹ.